Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் எல்லாருமே ஈஸியாக வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு செய்யக்கூடிய எளிமையான 4 விதமான வத்தல் தாங்க செஞ்சு காமிக்க போகிறேன். ரொம்ப ரொம்ப சிம்பிளாக பிகினர்ஸ் கூட ஈஸியாக செஞ்சிடலாம். செய்ய தெரியாதவங்க கூட எளிமையான முறையில் செய்கிற மாதிரி சூப்பரான வத்தல் ரெசிபியை நான் உங்களோட ஷேர் பண்ண போகிறேங்க. ரேஷன் புழுங்கலரிசியில் வத்தல், ரேஷன் பச்சரிசியில் வத்தல், ரொம்ப ரொம்ப கம்மியான செலவில் ரேஷன் அரிசி இருந்தால் போதுங்க. நல்லா வருஷத்துக்கு பார்த்திங்கன்னா வத்தல் நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். ஃபஸ்ட்டு என்ன வடகன்னு பார்த்துடலாங்க. ரேஷன் பச்சரிசி இருந்தால் போதுங்க. ஒரே நாள் வடகம் செஞ்சு நம்ம ஒரே நாள்லேயே இந்த வடகத்தை ஈஸியாக பொரிச்சிடலாங்க. வாங்க இந்த வடகம் எப்படி செய்யணும்னு சொல்லிட்டு வீடியோக்குள்ளே போய் பார்த்தலாம். பாருங்கள் எந்த அளவுக்கு சூப்பராக ரேஷன் பச்சரிசியில் நல்லா பளிச்சுன்னு வெள்ளையாக வடகம் பொரிஞ்சு வந்திருக்குது பாருங்கள். வடகம் ரெடி பண்ணுறதுக்கு ஒரு டம்ளர் அளவு ரேஷன் பச்சரிசி எடுத்திருக்கேங்க. இது நல்லா கழுவிட்டு, நல்லா கைப்பார்த்து கழுவிட்டு 3 மணி நேரம் பார்த்திங்கன்னா நல்ல தண்ணியில் ஊற வச்சுட்டு, இப்போ ஊறினதுக்கப்புறம் ஒரு மிக்ஸி ஜாரில் சேர்த்துட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கணுங்க. திப்பி திப்பியாக இல்லாமல் நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கணும். தண்ணி கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. தண்ணி ரொம்ப சேர்த்துட்டிங்கன்னா நைஸாக அரைப்படாது. கொஞ்சமாக சேர்த்து அரைச்சிட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு நம்ம இப்போ ஒரு பாத்திரத்தில் நம்ம இதை மாற்றி எடுத்துக்கலாங்க. அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். பாத்திரத்தில் மாற்றிட்டு இந்த வடகத்தோட காரத்துக்கு பார்த்திங்கன்னா பச்சை மிளகா அரைச்சி சேர்ப்பாங்க. நீங்கள் உங்களுக்கு பச்சை மிளகா தேவைப்பட்டதுன்னா இந்த ஸ்டேஜில் அரைச்சி சேர்த்துக்கோங்க. நான் பச்சை மிளகா அரைச்சி சேர்க்காம காஞ்ச மிளகா பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சி சில்லி ஃப்ளேக்ஸ் கொஞ்சமாக நான் சேர்த்துக்கிறேன். அரை ஸ்பூன் அளவு ஜீரகம் சேர்த்துக்கிறேன். 1/4 டீஸ்பூன் அளவு பெருங்காயத்தூள், இந்த 1/4 டீஸ்பூன் அளவு உப்பு, உங்கள் சுவைக்கேற்ப உப்பும் சேர்த்துட்டு நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ஒவ்வொரு தடவையும் வடகை ஊற்றும் போது மாவை பார்த்திங்கன்னா கலந்து விட்டு தான் ஊற்றணும். அப்படி கலந்து விடாமல் ஊற்றிட்டிங்கன்னா ஒரே டைமில் பார்த்திங்கன்னா மாவு வந்து அடியில் அந்த சில்லி ஃப்ளேக்ஸு, ஜீரகம் எல்லாமே பார்த்திங்கன்னா அடியில் தங்கிரும். இப்போ எல்லா வடகத்துலேயும் பார்த்திங்கன்னா சில்லி ஃப்ளேக்ஸும் சீரகமும் இருக்காது. அதனால ஒவ்வொரு தடவையும் மாவு ஊற்றும் போது இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டு ஊற்றிக்கோங்க. அதுக்குள்ளே நம்ம ப்ராடக்ட் பற்றி பார்த்துட்டு வந்துடலாங்க. 33 சிறுதானியங்கள் சேர்த்து சத்து மாவு ஹெல்த் மிக்ஸ் ரெடி பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். மில்லட் ஆட்டா மாவு, சப்பாத்தி மாவு வீட்டுக்கு இருக்கோம். வேணுன்றவங்க ஸ்க்ரீனில் தெரியுத வாட்ஸ்அப் நம்பருக்கு ஹாய் மெசேஜ் அனுப்புங்க. நான் டீட்டெயில் எல்லாமே சென்ட் பண்ணுறேன். மாவு பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு பார்த்திங்கன்னா தண்ணியாக இருக்கணும். ரொம்ப தண்ணியாக இருக்கக்கூடாது, ரொம்ப திக்னஸாக இருக்கக்கூடாது. மாவு பார்த்திங்கன்னா ரெடி ஆயிடுச்சுன்னா பின்னாடி கரண்டியில் திருப்பிட்டு இந்த மாதிரி கைவிரல்களால் கோடு போட்டுக்கோங்க. இப்படி கோடு போடும்போது நல்லா தெளிவாக நம்மளுக்கு மாவு நல்லா தெளிவாக அந்த இடத்துல தெரிஞ்சதுன்னா நம்மளுக்கு கூழ் வடக மாவு ரெடியாக இருக்குன்னு அர்த்தம். நம்ம இந்த வடகத்தை ஆவியில் வேக வச்சு எடுக்க போகிறோம். நீங்கள் மாவு அதிகமாக இருந்துச்சுன்னா அதிகமான தண்ணியை எடுத்துக்கோங்க. மாவு கம்மியாக இருந்துச்சுன்னா அரை பானை அளவுக்கு தண்ணியை எடுத்துகிட்டு வெள்ளை காட்டன் துணியை இந்த மாதிரி கட்டி எடுத்துக்கிடலாம்.
பிளாஸ்டிக் கயிறு எதுவும் வச்சு கட்டாமல் இந்த வெள்ளை துணியிலே வச்சு நம்ம கட்டிக்கலாம். இல்லை ஒரு நூல் வச்சு கட்டிக்கோங்க. நீங்கள் பிளாஸ்டிக் துணி, பிளாஸ்டிக் கயிறு அந்த மாதிரி கட்டும்போது பார்த்திங்கன்னா இலகும். இந்த மாதிரி வெள்ளை துணியை வச்சு நல்லா கீழே வாய்க்கு பகுதியில் பார்த்திங்கன்னா நல்லா கட்டிட்டு சுருக்கம் இல்லாமல் நம்ம இந்த மாதிரி இழுத்து விட்டுக்கலாம். சுருக்கமே இருக்கக்கூடாது. நல்லா டைட்டாக கட்டிட்டு பேலன்ஸ் இந்த மீதம் இருக்கிற துணியும் பார்த்திங்கன்னா கட் பண்ணி எடுத்துக்கலாம். எக்ஸ்ட்ரா உள்ள இந்த காட்டன் துணிகளோடு அப்படியே நீங்கள் அடுப்பில் வைக்கும்போது பார்த்திங்கன்னா துணியில் சுற்றி நல்லா ஹீட் ஆகி இந்த துணியெல்லாம் பார்த்திங்கன்னா தீப்பெட்டி எரியறதுக்கு சான்ஸ் இருக்குது. அதனால எக்ஸ்ட்ரா உள்ள துணியெல்லாம் கட் பண்ணிவிட்டு இப்போ அடுப்பில் வச்சுட்டு பார்த்திங்கன்னா நல்லா தண்ணி கொதிக்கணும். நல்லா தண்ணி கொதிச்சதுக்கப்புறம் அரைக்கரண்டி அளவு மாவு எடுத்து இந்த மாதிரி பார்த்திங்கன்னா அந்த வெள்ளை காட்டன் துணி மேலே ஊற்றிட்டு மூடி போட்டு மூடி ஒரு 20 செகண்ட் தான், கரெக்டாக 20 செகண்ட் பார்த்திங்கன்னா மாவு நல்லா வெந்து வந்துருச்சு. மாவும் பார்த்திங்கன்னா தன்னால் மேலே எலும்பி வருது. இப்போ கத்தி வச்சு பார்த்திங்கன்னா ஓரங்களில் எடுத்து வச்சு நம்ம தோசை திருப்பி வச்சு இந்த மாதிரி பார்த்திங்கன்னா நல்லா உடையாமல் நம்ம ஈஸியாக எடுத்துடலாங்க அந்த வடகத்தை. இதே மாதிரி பார்த்திங்கன்னா நான் உங்களுக்கு இன்னொன்று ஊற்றி காமிக்கிறேன். அரைக்கரண்டி அளவு மாவு எந்த அளவுக்கு உங்களால் பெருசாக ஊற்ற முடியுமோ அந்த அளவுக்கு பார்த்திங்கன்னா பெருசாகவே நீங்கள் ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு மூடி போட்டு மூடிட்டு கரெக்டாக ஒரு 20லேருந்து ஒரு 15 செகண்ட் தான் மாவு டக்குன்னு வெந்து வந்துடும். வெந்து வந்தோடனே நல்லா மேலே எலும்பி வரும், பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். கத்தி வச்சு ஓரங்களில் எடுத்துட்டு நம்ம தோசை திருப்பி வச்சு பார்த்திங்கன்னா ஈஸியாக எடுத்துக்கோங்க. இதே மாதிரி பார்த்திங்கன்னா எல்லா மாவையும் பார்த்திங்கன்னா நான் வடகம் ஊற்றி எடுத்துக்கிறேன். வடகம் ஊற்றி எடுத்துகிட்டு ஒரு தட்டில் இல்லை வெள்ளை துணியில் காய வச்சு எடுத்துக்கலாங்க. நீங்கள் ஃபேன் காற்றுல பார்த்தீங்கன்னா 2 நாள் காய வச்சா போதும் இந்த வடகத்தை. அப்படி இல்லாட்டி நீங்கள் காலையில் ஒரு 8-10 மணிக்கெல்லாம் இந்த வடகம் ரெடி பண்ணிட்டீங்கன்னா ஒரே நாளில் பார்த்தீங்கன்னா வடகம் நல்லா அடிக்கிற வெயிலுக்கு சுக்காக காஞ்சி ரெடி ஆகிடுங்க. நான் வடகம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் பெருசு பெருசாகவே ஊற்றிட்டுக்கிறேன். நீங்கள் சின்னதாக மீடியம் சைஸில் ஊற்றுனீங்கன்னா ஒரு டம்ளர் அளவு பச்சரிசிக்கு 50லேருந்து 60 வத்தல் பார்த்திங்கன்னா ஈஸியாக ரெடி பண்ணி எடுத்துடலாம். நான் பார்த்திங்கன்னா ஒரே நாளில் காய வச்சு நல்லா சுக்காக காஞ்சிச்சு, நல்லா கண்ணாடியாக பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வடகம் ரெடியாக இருக்குது. நான் இந்த வடகத்தை இப்போ உங்களுக்கு நான் ரெண்டே ரெண்டு பொரிச்சு காமிச்சிருந்தேன். நல்லா கை விரல் தெரியுத அளவுக்கு எந்த அளவுக்கு பார்த்திங்கன்னா வடகம் நல்லா கண்ணாடியாக இருக்குது பாருங்கள். எண்ணெய் பார்த்திங்கன்னா நல்லா காஞ்சிருக்கணும். நல்லா காஞ்சதுக்கப்புறம் நம்ம வடகத்தை இப்போ சேர்த்துடலாங்க. வடகத்தை எந்த அளவு பார்த்திங்கன்னா நல்லா விரிஞ்சு வெந்து வருது பாருங்கள். நல்லா வெள்ளை வெள்ளைன்னு டெல்லி அப்பளம் டேஸ்ட்டில் சூப்பராக இருந்தது நம்மளோட வடகம். எண்ணெயை சுத்தமாக வடிகட்டிட்டு இப்போ நம்ம வடகத்தை எடுத்துடலாங்க. நான் இன்னொரு வடகம் நல்லா கண்ணாடியாக இருக்கிற இன்னொரு வடகமும் பொரிச்சு காமிச்சிருந்தேன். நல்லா விரிஞ்சு நல்லா பொரிஞ்சு வருது பாருங்கள். நல்லா எண்ணெயை ஃபில்டர் பண்ணிவிட்டு எடுத்துக்கலாம். அவ்வளோதாங்க. கிண்டாமல் கலராமல் இந்த அடிக்கிற வெயிலுக்கு ஒரே நாளில் பார்த்திங்கன்னா நம்ம வடகம் சூப்பராக ரெடி பண்ணியாச்சு. ரெண்டாவதாக நம்ம செய்யக்கூடிய வடகம் குழந்தைங்க ஸ்கூல் விட்டு வர்றப்ப நம்ம ஸ்நாக்ஸாகவும் டக்குன்னு எண்ணெயில் பொரித்து கொடுத்துக்கலாம். ரச சாதம் தயிர் சாதத்துக்கு சூப்பராக இருக்கும். ஓமப்பொடி வடகம் வாங்க எப்படி பண்ணணும்னு பார்த்துடலாம். வத்தல் செய்கிறதுக்கு நான் ரேஷன் புழுங்கலரிசியில் இடியாப்ப மாவு அரைச்சி வச்சுருந்த மாவில் தான் ஒரு டம்ளர் எடுத்திருக்கேன். இந்த ஒரு டம்ளர் அளவு இடியாப்ப மாவுக்கு பார்த்திங்கன்னா நான் 2.5 டம்ளர் அளவு தண்ணி சேர்த்துட்டுக்கிறேங்க.
மாவு பார்த்திங்கன்னா நல்லா வெந்து வரணும். நல்லா வேகும்போது தான் பார்த்திங்கன்னா சிம்லேயே வச்சு நல்லா வேகும்போது வத்தல் நல்லா பொரிஞ்சு வரும். நான் அடுப்பை ஆன் பண்ணவே இல்லை. 2 டம்ளர் அளவு தண்ணி சேர்த்துக்கிறேன். 1/4 டீஸ்பூன் அளவு உப்பு சேர்த்துருக்கிறேன். கட்டி இல்லாமல் ஃபஸ்ட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ஒரு 3லேருந்து ஒரு 5 நிமிஷம் அடுப்பை ஆன் பண்ண வேண்டாம். அடுப்பை ஆன் பண்ணாமே பார்த்திங்கன்னா கட்டி இல்லாமல் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இந்த அளவுக்கு தண்ணியாக இருக்கும். இப்போ நல்லா கலந்து விட்டதுக்கப்புறம் இப்போ அடுப்பை ஆன் பண்ணிக்கலாங்க. ஹை ஃப்ளேமில் ஒரு 2 நிமிஷம் வச்சு நல்லா கலந்து கொடுங்க. அடி பிடிச்சிடக்கூடாது. ஹை ஃப்ளேமில் அண்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா மாவை, இடியாப்ப மாவை நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ பார்த்திங்கன்னா ஒரு 5 நிமிஷம் ஆயிடுக்கு. முதல்ல தண்ணியாக இருந்த மாவு இப்போ பார்த்திங்கன்னா கொஞ்சம் கெட்டிப்பட ஆரம்பிச்சிருக்கு. இப்போ 10 நிமிஷம் ஆயிடுச்சு. 10 நிமிஷத்துலேயே மாவு பார்த்திங்கன்னா நல்லா இந்த அளவுக்கு திக்னஸ் ஆக ஆரம்பிச்சிருச்சு பாருங்கள். சிம்லேயே வச்சு பார்த்திங்கன்னா நல்லா வேக வச்சு எடுத்துக்கிடணும். மாவு பார்த்திங்கன்னா பாத்திரத்தில் ஒட்டாமல் இந்த அளவுக்கு நல்லா திரண்டு வர்ற அளவுக்கு ஒரு 20 நிமிஷம் நல்லா வேக வச்சாச்சு. மாவு வெந்துருச்சா எப்படி பார்க்கணும்னு பார்த்திங்கன்னா தண்ணியில் கையை நனைச்சிட்டு மாவை நல்லா தொட்டு பார்த்திங்கன்னா சுத்தமாக கையில் ஒட்டக்கூடாது. அப்படி ஒட்டாமல் இருந்துச்சுன்னா நம்ம வடக மாவு நம்ம ரெடி ஆயிடுச்சுன்னு அர்த்தம். நல்லா ரெடி ஆனதுக்கப்புறம் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு கரண்டியில் உள்ள மாவெல்லாம் எடுத்து விட்டு ஒரு ஈர துணி இல்லைன்னா நல்லா டைட்டான மூடி போட்டு மூடி நல்லா 1 மணி நேரம் ஆற வச்சு எடுத்துக்கலாம். 1 மணி நேரம் கழித்து ஓப்பன் பண்ணிவிட்டு கையை வச்சு நல்லா பிசைஞ்சு விட்டுக்கலாம். நல்லா பிசைஞ்சு விட்டுக்கோங்க. அப்போ தான் எந்த ஒரு கட்டியுமே இல்லாமல் நம்ம வத்தல் பிழியும் போது ஈஸியாக பார்த்திங்கன்னா ஸ்மூத்தாக வத்தல் பிழிகிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ மாவு பிசைஞ்சதுக்கப்புறம் நான் இடியாப்ப அச்சு சேர்த்துக்கிறேங்க. சேர்த்துட்டு மாவை ஃபில் பண்ணிவிட்டு நம்ம இடியாப்பத்துக்கு எப்படி நம்ம புளியவோமோ அதே மாதிரி புளிய ஆரம்பிச்சிடலாங்க. ரொம்ப மொத்தமாக புளிய வேணாம். ஜஸ்ட்டு வந்து ரெண்டே ரெண்டு சுற்று அவ்வளோதான். நான் அடியில் பார்த்திங்கன்னா பெரிய அகலமான தட்டு வச்சுட்டு மேலே வெள்ளை துணி விரிச்சிருக்கேங்க. வெள்ளை துணியை பார்த்திங்கன்னா ஈரத்தில் எதுவும் நனைக்கவே இல்லை. நனைக்காமல் அப்படியே இடியாப்பம் எப்படி புளியோமோ அதே மாதிரி ஜஸ்ட்டு வந்து ரெண்டே ரெண்டு சுற்று தான் புளியணும். இடியாப்பம் புளியிற மாதிரி மொத்தமாக சுற்றுனீங்கன்னா உள்ளெல்லாம் பார்த்திங்கன்னா காயறதுக்கு ரொம்ப நாள் ஆகும். ஜஸ்ட்டு 2 சுற்று சுற்றி எல்லாமே புளிஞ்சாச்சு பாருங்கள். நான் பார்த்திங்கன்னா இடியாப்பத்துக்கு சின்ன கண்ணுள்ள அச்சுலையும் புழிஞ்சிருக்கேன். பெருசாக பார்த்திங்கன்னா நூடுல்ஸ் இருக்கும் இல்லையா, அந்த அச்சுலையும் பார்த்திங்கன்னா புழிஞ்சிருக்கேன். புழிஞ்சிட்டு ஒரு நாள் ஃபுல்லாக நம்ம காய வச்சு எடுத்துக்கணும். ஒரு நாள் ஃபுல்லாக நல்லா காஞ்சதுக்கப்புறம் நம்ம வடகத்தை எடுத்துகிட்டு வந்து அதை வந்து திருப்பி போட்டு தண்ணியை பார்த்திங்கன்னா பின்னாடி வெள்ளை துணிக்கு பின்னாடி லேசாக முத்தம் தெளிக்கிற மாதிரி தொளிச்சிட்டு ஒரு 2 நிமிஷம் விட்டுருங்க. 2 நிமிஷத்துக்கு அப்புறம் பாருங்கள், வெள்ளை துணியிலேருந்து ஈஸியாக பார்த்திங்கன்னா இடியாப்ப வடகம் ஈஸியாக லேசாக கை வச்சு எடுத்தாலே போதும், வந்துருங்க. அவ்வளோதான். இந்த வடகத்தை பார்த்திங்கன்னா ஃபுல்லாக எடுத்ததுக்கப்புறம் இன்னொரு நாள் ஃபுல்லாகவே நம்ம வெயிலில் காய வச்சு எடுத்துக்கணும். மொத்தத்தில் பார்த்திங்கன்னா 2லேருந்து 3 நாள் நல்லா காய வச்சு எடுத்துக்கோங்க.
இன்னும் ஒரு நாள் காய வச்சு எடுத்துட்டிங்கன்னா போதுங்க. ரேஷன் புழுங்கலரிசி இடியாப்ப மாவில் செஞ்ச வடகம் இல்லை வத்தல் ரெடி ஆகிடுங்க. ரசம் சாதம், சாம்பார் சாதம், தயிர் சாதம் எல்லாத்துக்குமே சூப்பரான காம்பினேஷனாக இருக்கும். ஈவினிங் ஸ்கூல் விட்டு வர குழந்தைங்களுக்கு டக்குன்னு நம்ம எண்ணெயில் பொரிச்சு கொடுத்துடலாம். வடகம் ரெடி ஆயிடுச்சு. இப்போ நான் கையில் வச்சுருக்கிற வத்தல் பார்த்திங்கன்னா நூடுல்ஸ் அச்சில் புழிஞ்சது. இந்த வத்தல் பார்த்திங்கன்னா இடியாப்ப அச்சில் புழிஞ்சது. நான் இந்த ரெண்டு வத்தலையுமே நான் உங்களுக்கு பொரிச்சு காமிக்கிறேன் பாருங்கள். எண்ணெய் பார்த்திங்கன்னா நல்லா சூடாக இருக்கணும். இப்போ இடியாப்ப கண்ணில் புழிஞ்ச வத்தலை நான் உங்களுக்கு பொரிக்கிறேன் பாருங்கள். நல்லா விரிஞ்சு பொரிஞ்சு வந்திருக்குது பாருங்கள், சூப்பராக. இப்போ எண்ணெயிலேருந்து நல்லா ஃபில்ட்ரு பண்ணிடலாம். அடுத்ததாக பார்த்திங்கன்னா நூடுல்ஸ் அச்சில் புழிஞ்ச இடியாப்ப வத்தல், இதுவும் பாருங்கள் நல்லா விரிஞ்சு பொரிஞ்சு வரும். சூப்பராக பார்த்திங்கன்னா ரேஷன் புழுங்கலரிசி இடியாப்ப மாவில் நம்ம வத்தல் ரெடி பண்ணியாச்சுங்க. மூணாவதாக எல்லாருமே ஈஸியாக செய்கிற மாதிரி பார்த்திங்கன்னா ரேஷன் புழுங்கலரிசியில் கிள்ளு வத்தல் இல்லைன்னா பக்கோடா வத்தல் ரொம்ப எளிமையான முறையில் வாங்க எப்படி பண்ணணும்னு பார்த்துடலாம். ரேஷன் அரிசி பார்த்திங்கன்னா கொஞ்சம் மங்கலாக இருக்கும். இது நல்லா க்ளீன் பண்ணி நல்லா வாஷ் பண்ணி எடுத்துட்டோம்னா அது கலர் நல்லா பளிச்சுன்னு வந்து 2 டம்ளர் அளவு நான் ரேஷன் அரிசி எடுத்துட்டுக்கிறேன். நல்லா அழுத்தம் கொடுத்து பிசைஞ்சு நல்லா ஒரு 4லேருந்து 5 தடவை நல்லா கழுவி எடுத்துக்கோங்க. இதில் கழுவுனதுக்கப்புறம் நல்ல தண்ணி ஊற்றி ஒரு 5 மணி நேரம் ஊற வச்சு எடுத்துக்கோங்க. ஊற வச்ச அரிசியை மறுபடியும் ஒரு தடவை கழுவிட்டு மிக்சர் ஜாரில் சேர்த்துக்கோங்க. மிக்சர் ஜாரில் சேர்த்துட்டு சுத்தமாக தண்ணியே இல்லாமல் வடிச்சிட்டு சேர்த்துட்டு தேவைப்பட்டால் தண்ணி கொஞ்சமாக சேர்த்துட்டு மாவு பார்த்திங்கன்னா நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்கோங்க. அடிக்கனமான பாத்திரத்தில் நம்ம தண்ணி சேர்த்து வேக வச்சு எடுத்துக்கலாங்க. நான் 2 டம்ளர் அளவு அரிசி எடுத்திருந்தேன். அதுக்கு 6 டம்ளர் அளவு தண்ணி சேர்க்கணும். பாத்திரத்தில் பார்த்திங்கன்னா நான் 5 டம்ளர் அளவு தண்ணி சேர்த்துருக்கேன். ஏற்கனவே நம்ம அரைக்கையில் பார்த்திங்கன்னா 1 டம்ளர் அளவு தண்ணி சேர்த்தாச்சு. 5-6 டம்ளர் அளவு தண்ணி சேர்த்துட்டு தண்ணி கொதிச்சு வர ஸ்டேஜில் தேவையான அளவு உப்பும் சேர்த்துக்கலாம். கல் உப்பு நல்லா கரையிற வரைக்கும் கலந்து கொடுத்துட்டு அடுப்பை சிம்மில் வச்சிடலாங்க. நல்லா உப்பு கரைஞ்சிச்சு. அடுப்பை சிம்மில் வச்சுட்டு நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்த மாவை, ரேஷன் அரிசி மாவை இதில் நம்ம சேர்த்துக்கலாங்க. சிம்மில் வச்சுட்டு சேர்த்துக்கோங்க. நீங்கள் ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு சேர்க்கும்போது கட்டி விழுந்துடும். சிம்மில் வச்சு சேர்த்துட்டு ஒரு கரண்டி வச்சு நல்லா கலந்து கொடுத்துக்கலாங்க. நல்லா திக்காக ஆரம்பிச்சிருச்சு. சிம்மிலே வச்சு வேக வச்சுக்கோங்க. சிம்மில் வச்சு நல்லா வேக வைக்கும்போது ஒரு 5லேருந்து ஒரு 10 நிமிஷத்துலேயே பார்த்திங்கன்னா நல்லா மாவு, அரிசி மாவு, ரேஷன் அரிசி மாவு நல்லா வெந்து வந்துடும். இந்த அளவுக்கு பார்த்திங்கன்னா நல்லா கட்டி விழுகாமல் வெந்து வந்துருச்சு பாருங்கள். தண்ணியில் பார்த்திங்கன்னா கையை நனைச்சிட்டு தொட்டு பார்த்தீங்கன்னா கையில் நல்லா ஒட்டாமல் இருந்துச்சுன்னா நல்லா மாவு, அரிசி மாவு நல்லா வெந்துருச்சுன்னு அர்த்தம். நல்லா வெந்ததுக்கப்புறம் 1/4 டீஸ்பூன் அளவு பெருங்காயத்தூள், தேவையான அளவு சீரகம் சேர்த்துக்கோங்க. நான் காரத்துக்கு தக்கன பார்த்திங்கன்னா நல்லா பச்சை மிளகாவை நல்லா அரைச்சிட்டு வடிகட்டிட்டு சேர்த்துக்கோங்க. ஏன்னா அது விதைகள்லாம் இருக்கும். ஸோ கடிபடும் போது கொஞ்சம் காரமாக இருக்கும். அதனால் வடிகட்டிட்டு பச்சை மிளகாவை சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு தனி மிளகாய்த்தூள் தேவைப்பட்டதுன்னா தனி மிளகாய்த்தூளும் சேர்த்துக்கோங்க.
நல்லா மண்பானை நல்லா ஹீட்டாக இருக்கும். அதனால அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டு இருந்திங்கன்னா அந்த சூட்லேயே பார்த்திங்கன்னா இந்த பச்சை மிளகா வெந்து வந்துடும். இதை நம்ம நல்லா வெந்ததுக்கப்புறம் நல்லா ஆற வச்சு எடுத்துக்கலாம். ஒரு 4லேருந்து ஒரு 5 மணி நேரம் ஆற வச்சு எடுத்துட்டு கைட்டு இந்த மாதிரி ஒரு தடவை நல்லா பிசைஞ்சு கொடுத்துக்கோங்க. கட்டியே இல்லாத மாதிரி நல்லா பிசைஞ்சு கொடுத்துட்டு கையில் கொஞ்சமாக மாவு எடுத்துகிட்டு வெள்ளை வேஷ்டியில் வெள்ளை காட்டன் துணியில் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நம்ம கிள்ளி கிள்ளி காய வச்சு எடுத்துக்கலாம். இப்போ நல்லா சூடாக இருக்கிற மாவில் பார்த்திங்கன்னா வெங்காயம் மசாலாலாம் சேர்த்துருந்திங்கன்னா அது வெங்காய கிள்ளு வடகம். சூடாக இருக்கிற மாவில் தக்காளி அரைச்சி அதை நல்லா ஃபில்ட்ரு பண்ணி சேர்த்து இந்த மாதிரி கிள்ளி கிள்ளி வச்சு காய வச்சு எடுத்துட்டிங்கன்னா அது தக்காளி கிள்ளு வடகம். அவ்வளோதாங்க. ஈஸியாக பார்த்திங்கன்னா இந்த கிள்ளு வடகம் யாருனாலும் ரெடி பண்ணினா நம்ம எல்லாமே கிள்ளி கிள்ளி வச்சு இதை வந்து நம்ம காலையில் 8-9 மணிக்கெல்லாம் காய வச்சுட்டு சாயந்தரமாக பார்த்திங்கன்னா நம்ம தண்ணி தெளித்து எடுத்துடலாங்க. இந்த கிள்ளு வடகம் மட்டும் 3 நாள் காய வேண்டியது இருக்குங்க. நான் சாயந்தரமாக பார்த்திங்கன்னா ஈவினிங் ஒரு 5 மணிக்காக எடுத்துகிட்டு வந்தாச்சு. இதை நம்ம அப்படியுமே பெரட்டி போட்டு லேசாக தண்ணி தெளிச்சுட்டு ஒரு நிமிஷம் வரைக்கும் அந்த மாவு ஊறுற வரைக்கும் விட்டுட்டு ஒரு நிமிஷம் கழித்து நம்ம வெள்ளை வேஷ்டியிலேருந்து வடகத்தை எடுத்தோன்னா பார்த்திங்கன்னா ஈஸியாக எடுக்க வரும். இது நீங்கள் சாயந்தரமாக உடனே பார்த்திங்கன்னா தண்ணி தெளித்து எடுக்காமல் நீங்கள் ஒரு 5-6 மணிக்கா எடுத்து வச்சுட்டு அப்படியே பார்த்திங்கன்னா வேஷ்டி இந்த வடகத்தை மூடி வச்சுடுங்க. நீங்கள் உடனே எடுக்கும்போது லேசாக ஈரப்பதமாக இருக்கும், அது லைட்டாக புளிச்ச வாடை வரும். அதனால் நீங்கள் அடுத்த நாள் காலையில் எப்போ காய வைக்கிறீங்களோ அப்போ போது இந்த மாதிரி தண்ணி தெளித்து எடுத்துட்டு அன்னைக்கு ஒரு நாள் ஃபுல்லாக பார்த்திங்கன்னா நல்லா காய வச்சு எடுத்துக்கோங்க. நான் காய வச்சு எடுத்துட்டு பார்த்திங்கன்னா நல்லா கடுக்குன்னு நல்லா கட்டுன்னு இருக்கணும் இந்த கிள்ளு வடகம். அப்போ தான் பார்த்திங்கன்னா ஒரு வருஷம் வரைக்கும் நல்லா கெட்டு போகாமல் இருக்கும். நல்லா காய வச்சு எடுத்ததை நான் இப்போ உங்களுக்கு பொரிச்சு காமிச்சிருந்தேங்க. எண்ணெய் நல்லா சூடாக இருக்கணும். சூடாக இருக்கிற எண்ணெயை நல்லா சிம்மில் வச்சுட்டு ஒரு 4-5 வத்தல் போடுங்க. போட்டுட்டு கரண்டியை வச்சு ஒரு தடவை எல்லா பக்கம் படுற மாதிரி கலந்து கொடுங்க. நல்லா பொரிஞ்சு வருது பாருங்கள். எண்ணெயும் சிம்மில் இருக்கணும். ஜவ்வரிசி எதுவுமே சேர்க்காம நல்லா ரேஷன் அரிசியில் செஞ்ச வடகம் எப்படி கிள்ளு வடகம் நல்லா பொரிஞ்சிருச்சு பாருங்க. நாலாவதாக ரொம்ப எளிமையான முறையில் அரிசி மாவில் தான் இந்த வடகத்தை செய்ய போகிறேங்க. நல்லா சாப்பிட்றதுக்கு கருக்கு முறுக்குன்னு இருக்கும் இந்த வடகம். வாங்க எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு வீடியோக்குள்ளே போய் பார்த்துடலாம். நான் 5 டம்ளர் அளவு தண்ணி சேர்த்துக்கிறேங்க. 5 டம்ளர் அளவு தண்ணிக்கு 2 டம்ளர் அளவு பார்த்திங்கன்னா கடையில் வாங்கினா அரிசி மாவு சேர்த்துக்கிறேன். 1/4 டீஸ்பூன் அளவு உப்பும் சேர்த்துக்கிறேன். அரிசி மாவு பார்த்திங்கன்னா 2 டம்ளர் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா கட்டி இல்லாமல் நம்ம கலந்து விட்டுக்கலாம். பிகினர்ஸாக இருந்தால் இந்த மாதிரி கலந்து விட்டுக்கோங்க. இல்லைன்னா அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு தண்ணி சேர்த்துட்டு நீங்கள் மாவை டேரெக்டாக கூட சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் கலந்து விட்டு செய்யும்போது மாவு பார்த்திங்கன்னா கட்டி விழுகாமல் இருக்கும். ஒரு 5 நிமிஷம் கலந்து விட்டதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு நல்லா கட்டி இல்லாமல் நம்மளுக்கு இருக்கும். நல்லா கலந்து விட்டுக்கோங்க. மாவு எந்த அளவுக்கு தண்ணியாக இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி தண்ணியாக இருக்கணும். இப்போ அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு நம்ம கலந்து விட்ட மாவையும் தண்ணியும் அடுப்பு மேலே வச்சாச்சு. கலந்து விட்டுக்கிட்டே இருங்க ஒரு 5 நிமிஷம். சீக்கிரமே பார்த்திங்கன்னா கெட்டியாக ஆரம்பிச்சிரும்.
அடிப்பிடிக்க விட்டுறக்கூடாது. ஒரு 5 நிமிஷத்துலேயே மாவு பார்த்திங்கன்னா நல்லா திக்னஸ் ஆக ஆரம்பிக்குது. மெதுவாக அப்படியே கலந்து விட்டுக்கிட்டே இருங்க. 10 நிமிஷத்துலேயே மாவு பார்த்திங்கன்னா நல்லா இந்த அளவுக்கு நல்லா கட்டியாக நல்லா வெந்து வந்துடும். ஈரத்தண்ணியில் நம்ம கையை நனைச்சிட்டு மாவை தொட்டு பார்த்திங்கன்னா மாவு பார்த்திங்கன்னா கையில் ஒட்டாமல் இருந்துச்சுன்னா நல்லா கூழ் வடக மாவு சூப்பராக பார்த்திங்கன்னா வெந்துருச்சுன்னு அர்த்தம். இந்த பக்குவத்தில் நம்ம மசாலா சேர்த்துக்கலாம். நீங்கள் பச்சை மிளகா, சீரகம் அரைச்சி சேர்க்கறதுனாலும் சேர்த்துக்கலாம். நான் பார்த்திங்கன்னா
காரத்துக்கு மிளகா வத்தல் பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொரகொரப்பாக மிக்ஸி ஜாரில் அரைச்சி சில்லி ஃப்ளேக்ஸ் மாதிரி சேர்த்துக்கிறேன். அரை டீஸ்பூன் அளவு சீரகம் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இது பார்த்திங்கன்னா நல்லா கலந்து விட்டுட்டு இந்த மாவு பார்த்திங்கன்னா நல்லா ஆறுனதுக்கப்புறம் நம்ம கவரில் ஃபில் பண்ணி வடகம் புளிய ஆரம்பிச்சிடலாம்.
மாவு நல்லா ஆறிடுச்சு. நம்ம இந்த கரண்டியை வச்சு நம்ம எடுத்து போட முடியாது கவரில். அதனால் பார்த்திங்கன்னா நல்லா குழி கரண்டியை எடுத்துகிட்டு நம்ம மாவை நல்லா கவரில் அள்ளி போடுற அளவுக்கு நல்லா குழியாக உள்ள கரண்டியை எடுத்துக்கலாம். இந்த கூழ் வடக மாவை முறுக்கு அச்சில் கூட நீங்கள் சேர்த்து முறுக்கு குழலில் முறுக்கு மாதிரி கூட நீங்கள் அப்பளம் வடகம் செய்து எடுத்துக்கிடலாம். நான் ஒரு கவர் எடுத்துக்கிறேன். அந்த கவரில் பார்த்திங்கன்னா ஓரத்தில் கட் பண்ணிவிட்டு இந்த கவருக்குள்ளே பார்த்திங்கன்னா மாவை ஃபில் பண்ணிக்கிறேன். நீங்கள் பால் கவர் என்ன கவர் இருந்தாலும் உங்கள் வீட்டில் எடுத்துக்கிடலாம். இந்த மாதிரி நம்ம கவரை கட் பண்ணி விட்டுட்டு மாவு இப்போ நம்ம ஃபில் பண்ணிக்கலாம். பாதி அளவு மட்டும் மாவு ஃபில் பண்ணிக்கோங்க. மேலே பிடிக்கிற அளவுக்கு மட்டும் ஃபில் பண்ணிவிட்டு ஒரு வெள்ளை காட்டன் துணியை நம்ம தண்ணியில் நனைச்சி இந்த மாதிரி பார்த்திங்கன்னா மாவை நம்ம பிழிஞ்சு விட்டுக்கலாம். நெருக்க நெருக்கமாக நல்லா பிழிஞ்சு விட்டுக்கோங்க. இதுலேயும் ஃபுல்லாக நான் பிழிஞ்சிட்டேங்க. எக்ஸ்ட்ரா பார்த்திங்கன்னா ஒரு தட்டுலையும் நல்லா ஈரத்துணி வெள்ளை துணியை நனைச்சிட்டு போட்டு பிழிஞ்சு வச்சுக்கிறேங்க. எல்லாத்தையும் பார்த்திங்கன்னா மொத்தமாக பிழிஞ்சாச்சு. பிழிஞ்சதுக்கப்புறம் ஒரு நாள் ஃபுல்லாக பார்த்திங்கன்னா வெயிலில் நம்ம காய வச்சு எடுத்துக்கலாம். காய வச்சுட்டு வெயிலெல்லாம் நல்லா போனதுக்கப்புறம் ஒரு 5 மணி போல் பார்த்திங்கன்னா நம்ம காய வச்ச வடகத்தை எடுத்துடலாங்க. எடுத்துட்டு இந்த வடகத்தை நம்ம அப்படியே பெரட்டி போட்டுக்கலாங்க. பெரட்டி போட்டு முத்தம் தெளிக்கிறதுக்கு தண்ணி லேசாக தெளிப்போம்னா அந்த மாதிரி லேசாக தெளிச்சுக்கோங்க. ரொம்ப தெளிச்சிடக்கூடாது. லேசாக தெளிச்சுட்டு ஒரு நிமிஷம் 2 நிமிஷம் நல்லா ஊற விட்டுட்டு எடுத்திங்கன்னா நம்ம வடகம் பார்த்திங்கன்னா துணியில் ஒட்டாமல் நல்லா வந்துடுங்க. லேசாக தண்ணி தெளிக்கணும், ரொம்ப தண்ணி தெளிச்சிடக்கூடாது. இந்த மாதிரி பார்த்திங்கன்னா ஒவ்வொன்றாமும் நம்ம வடகத்தை எடுத்துக்கலாங்க. இந்த வடகத்தை எல்லா வடகத்தையும் எடுத்ததுக்கு அப்புறமும் பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஈரப்பதமாக இருக்கும். உங்களுக்கு பார்த்தா தெரியும். துணியில் ஆனால் கொஞ்சம் கூட ஒட்டலை. ஈரப்பதமாக இருக்கிற இந்த வடகத்தை இன்னொரு நாள் மறுநாள் காலையிலேருந்து ஒரு சாயந்தரம் வரைக்கும் பார்த்திங்கன்னா நல்லா காய வச்சு எடுத்துட்டிங்கன்னா வடகம் நல்லா சுக்காக இந்த அளவுக்கு பார்த்திங்கன்னா நல்லா காஞ்சி வந்துடுங்க. நல்லா நீள நீளமாக இருக்குது பாருங்கள். 2 நாள்லேயே நம்மளோட வடகம் மாதிரி ரெடி ஆகிடுங்க. அடிக்கிற வெயிலுக்கு இந்த வடகத்தை நம்ம இப்போ பொரிக்க ஆரம்பிச்சிடலாங்க. நல்லா கடாயில் எண்ணெய் சேர்த்துட்டு எண்ணெய் நல்லா காஞ்சோடனே போட்டுட்டிங்கன்னா போதுங்க. எந்த அளவுக்கு நல்லா விரிஞ்சு வடகம் நல்லா வெந்து வருது பாருங்கள். நல்லா மொறு மொறுன்னு கிரிப்ஸியாக இருக்கும்.
எல்லாருமே ஈஸியாக செய்கிற மாதிரி ரேஷன் புழுங்கலரிசியிலையும் பச்சரிசியிலையும் கடையில் கிடைக்கக்கூடிய அரிசி மாவுலேயும் பார்த்திங்கன்னா வடகம் 4 விதமான வடகம் நான் உங்களோட ஷேர் பண்ணியிருக்கேங்க. இந்த வடகத்தை எல்லாம் நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு உங்களோட ஃபீட்பேக்கை என்னோடய கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.